ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெகன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Fine. Okay. So okay friends, இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா? ஸோ எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கோவில் ஒன்று இருக்குது. அது வந்து அனுமார் கோவில் தான். ஸோ சூப்பராக இருக்கும். சின்ன குட்டி கோவில் தான், ஒரு மலை மாதிரி போகும் அந்த இடம். இப்போ நான் அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஸோ கொஞ்சம் ஈவினிங் டைம் இல்லையா, ஸோ அதனால் போய் பார்க்கலான்ட்டு கொஞ்சம் போர் அடிச்சுது, அதனால தான் கிளம்பியிருக்கேன். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் அந்த வீடியோ, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, பார்க்கலாம், ஓகேவா? ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நான் மார்னிங்கே போயிருக்கேன்னா கொஞ்சம் லேட் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஓப்பன் பண்ணியிருக்குதான் இல்லையா, டைமிங்லாம் போய் கேட்டுட்டு வரலாம். எந்தெந்த டைமில் எப்பப்போ பூஜைலாம் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம போய் கேட்டு வருவோம், ஓகேவா? ஸோ அப்போனா தானே இப்போ மிஸ் ஆனால் கூட நம்ம மறுபடியும் போய் நம்ம இன்னொரு டைம் போய் விசிட் பண்ண முடியும் அந்த கோவிலை. அனுமார் கோவில், மறுபடியும் சொல்கிறேன், அனுமார் கோவிலுங்க சூப்பராக இருக்கும். நான் ஒன் டைம் போனேன், பட் வீடியோ இருக்க மாதிரி இன்றைக்கி நம்ம அந்த கோவிலை போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா முதலிப்பாளையம்னு சொல்லுவாங்க, திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்குறேன் அந்த கோவில் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குல்ல இந்த இடம், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் உள்ள ஊருக்குள்ளே வந்துட்டேன். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா முதலியபாளையம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அங்கே தான் அந்த அனுமார் கோவில் இருக்குது. நான் வந்துட்டேன், கோவில் பக்கத்தில் வந்துட்டேன். ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் காமிக்கிற ஒரு மேடு மாதிரி போகும், சூப்பராக இருக்கும் அந்த இடம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் அனுமார் கோவிலுக்கு வந்துட்டேன். வெளியே தான் நிற்கிறேன், இன்னும் உள்ளே போகலைங்க. இந்த இடம் பாருங்கள், நான் மட்டும்தான் இருக்கேன். உள்ளே ஐயர் இருக்கார், உட்காந்துருக்காரு. இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் மட்டும்தான் இருக்கேங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு கோவிலில் வந்து கூட்டமாக இருக்கிறப்போ வந்து சாமி கும்பிட்டா பிடிக்காது. இந்த மாதிரி தனிமையாக இருக்கும்போது வந்தால் தான் எனக்கு பிடிக்கும். சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். சரி, நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உள்ளே வந்துட்டேன். இப்போ வந்து கோவிலில் வந்து திருப்பணி வேலைகள் நடக்குதுன்னு சொன்னாங்க, ஐயர் வந்து சொன்னார். ஸோ இந்த இடத்துக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலாலயம், பாலாலயம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. நானும் இன்னைக்கு தான் புதுசாக கேள்விப்பட்டேன். அதாவது வேலை செய்யும்போது அந்த சாமியை எடுத்து வேற பக்கம் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்களாமா. அதுக்காக தான் இந்த இடத்துக்கு பேர் பாலாலயம். அனுமந்தராய ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் தான் இது, அனுமந்தராய. ஸோ வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம உள்ளே போகலாம், ஸ்டெப் உள்ளே போகலாம். ஹாய் பாப்பா. ஸோ ஆக்சுவலாக இங்கே வேலை கோவில் வந்து வேலை செய்கிறதுனால சாமி அங்கே வச்சுருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி சிலை இங்கே தான் இருந்துச்சுங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பாலாலயத்தில் சிலையை எடுத்து வச்சுருக்காங்க. அனுமார் ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து கவர்மெண்ட். அப்புறம் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டெய்லியும் வந்து 12 o'clock to 12:30 half an hour டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர்த்துக்காட்ட சாப்பாடு போடுறாங்க. 25 பேர்த்துக்கு வந்து டெய்லியும் சாப்பாடு போடுறாங்க, அன்னதானம் வந்து போடுறாங்க. இந்த கோவில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா இந்த ஏரியா பேர் என்ன தெரியுமா?
நியூ ஜீவா நகர்.
நியூ ஜீவா நகரா? கொக்கநாயக்கன் பாளையமா?
எங்க நாய்க்கு?
கெங்கநாயக்கன் பாளையம். ஆ குட்டி பாப்பா இங்கே குட்டி பாப்பா இருக்காங்க. ஹாய் சொல்லிரு பாப்பா.
ஹாய்.
பார்த்தீங்கன்னா இங்கே கெங்கநாயக்கன் பாளையம், முதலிபாளையத்துக்குள்ள கெங்கநாயக்கன் பாளையம் அப்புறம் ஏரியா, அந்த ஏரியாவில் தான் இந்த கோவில் இருக்கு. ஸோ டெய்லியும் வந்து இங்கே அன்னதானம் போடுறாங்க. அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷ வருஷம் மாதம் மாதம் நினைக்கிறேன், மாதம் மாதம் தானே அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் போடுவாங்கல்ல?
இல்ல, எல்லா அமாவாசைக்கும் போடுவாங்க.
எல்லா அமாவாசைக்கும் போடுவாங்களா? Okay okay. இங்கே டெய்லியும் அதாவது எல்லா அமாவாசைக்கும் அங்கே அன்னதானம் போடுவாங்களாமா ஒரு 1500 பேர்த்துக்கு. நல்ல விஷயம் இல்லையா? பெரிய விஷயம். மாதம் மாதம் 1500 பேர்த்துக்கு சாப்பாடு போடுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது அதுக்கு அன்னதானத்துக்கு ஏதாவது நீங்கள் பணம் கொடுக்கறதுன்னு உதவி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு ஜிபேவோ ஃபோன்பேவோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் போடலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லாஸ்ட்டில் பார்க்குறீங்களா அந்த இடம்? வாங்க இப்போ நம்ம அப்படியே அங்கே போகலாம். என்ன பண்ணுற?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சண்டே டைமில் வந்தீங்கன்னா சூப்பராக. சண்டே டைமில் வந்து அதிகமாக கூட்டம் இருக்காது. ஸோ மற்ற நாள் வந்து கூட்டம் இருக்கும்னு சொன்னார். ஸோ நீங்கள் சண்டே டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக இருந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் கொஞ்சம் நேரம். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. ஊருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கோவில் நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், கோயில் பார்த்தீங்களா? பெருசாக எதுவும் டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணல. ஸோ ஜென்ரலாக வந்து அந்த அன்னதானம் போடுவாங்களாமா, டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 15 பேர் 25 பேர்த்துக்கு அன்னதானம் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1500 பேர்த்துக்கு, சாதாரண வசியில் 1500 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறாங்க. ரொம்ப பெரிய விஷயங்க. ஸோ நீங்கள் யாராவது இந்த அன்னதானத்துக்கு வந்து நன்கொடை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபேவோ ஃபோன்பேவோ ஏதோ ஒன்று முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். என்ன சொல்கிறது, இங்கே பாருங்கள், யாருமே இல்லை இந்த இடத்துல, நான் மட்டும்தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க ரொம்பவே வந்து கொடுத்து வச்சவங்க. என்னதான் வந்து டவுனில் இருந்தாலும் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறதுங்க வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இல்லையா? சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு பின்னாடி பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லையா? கோவில் இருக்கு. இது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா கன்னிமார் வேட்டைக்கார சாமி கோவில். சின்னதாக ஒரு கோவில் தான் இருக்குது. ஸோ அப்படியே இந்த கோவிலையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடலாம். வேட்டைக்கார சாமியை பார்க்காம இருக்க முடியுமா? ஏதோ ஒரு தைரியத்தில் உள்ளே வந்துட்டேன். ஆனால் இங்கே பாருங்க, எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி வேட்டைக்கார சாமி, கருப்பு சாமி, அந்த மாதிரி சாமின்னா கொஞ்சம் எனக்கு பயம்தான். இப்படி வரிசையாக காமிக்கிறேன் பாருங்க. இது எனக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு பயமாக இருக்குன்னு சொன்னால் எனக்கு இந்த சிலை தாங்க. எனக்கு இந்த சிலை தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ரெட் கலரில். ஆக்சுவலாக சாமி இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இருந்தாலும் அந்த இது ஒரு என்ன சொல்கிறது, அந்த சிலை அப்படி இருக்கு இல்லையா, இதுதான் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா இந்த கோவில் பாருங்கள். கருப்பராவின் கோவில் தான். ரோட்டுக்கு வெளியவே, ரோட்டுக்கு பக்கமாக தான் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. பெல் அடிக்கலாம்.
நம்ம ஏதாவது கோவிலுக்கு போனோம்னா அங்கே கோவில்லேருந்து சாமி கும்பிட்டு கிளம்பும்போது கொஞ்ச நேரம் உட்காரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ நான் உட்காந்துருக்கேன். ஸோ அதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குன்னு எனக்கு தெரியல. கோவிலுக்கு வந்துட்டு உடனே கிளம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அதனால தான் நான் உட்காந்துருக்கேன். அதுக்கு ஏதாவது ரீசன், அதுக்கு ஏதாவது ஸ்டோரி, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் தயவு செஞ்சு எனக்கு இதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன் கோவிலுக்கு வந்துட்டு நம்ம உடனே எந்திரிச்சு போகக்கூடாது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
சரி நண்பர்களே, இங்கேருந்து நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குற எல்லாத்தையும். So until then bye from உங்கள் JAGAN UNIVERSE.